ஓம் நம சிவாயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த உலகத்திலே சிவன் யார் என்று கேட்டால் அதற்கு ஒரே வரியில பதில் சொல்ல முடியாது. சிவன் ஒரு உருவமில்லை, ஒரு பெயரில்லை, ஒரு மதமில்லை. சிவன் உண்மை, சிவன் அறிவு, சிவன் அகந்தை இல்லாத நிலை. முக்காலம் உணர்ந்தவன் சிவன். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையும் ஒரே கணத்தில் உணர்ந்தவன் சிவன். ஒரு காலத்தில் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஒரு எண்ணம் வந்தது. நான் தான் பெரியவன், இந்த உலகத்திலே என்னை விட பெரிய சக்தி எது? அந்த ஆகங்காரம்தான் மனிதனை அழிக்கிற முதல் விதை. அந்த நேரத்தில் சிவன் ஒரு மனிதனாக இல்லை, ஒரு தெய்வமாக இல்லை, ஜோதி பிழம்பாக, முடிவே இல்லாத ஒளியாக, லிங்கமாக தோன்றினார். பிரம்மா மேலே பறந்தார், விஷ்ணு கீழே சென்றார். ஆனா சிவனின் தொடக்கத்தையும் முடிவையும் யாராலும் காண முடியவில்லை. அப்போதுதான் பிரம்மாவும் விஷ்ணுவும் உணர்ந்தார்கள், நம்மை விட இந்த உலகத்தில் ஒரு பேராற்றல் இருக்கிறது. அந்த உணர்வுதான் சிவன். சிவன் மிகவும் எளிமையானவர். ஓம் நம சிவாயா. எளிமையின் உருவமே சிவனே போற்றி. இந்த உலகத்தில அதிகமாக புரியாத ஒரே விஷயம் எளிமை. எளிமையா இருப்பது பலருக்கு பலவீனமா தெரியும். ஆனா இந்த உலகத்தில எளிமையின் உச்சம் சிவன். சிவன் தன் உடல் முழுவதும் சாம்பலை பூசியிருக்கார். ஏன்? அது அலங்காரமில்லை, அது அகந்தை இல்லை, அது உண்மை. இன்று நம்ம கையில இருக்கிற எல்லாமே ஒரு நாள் சாம்பலா மாறும். பணம், பதவி, அழகு, புகழ் எல்லாமே ஒரு நாள் சாம்பல். அதனால்தான் சிவன் முன்னாடியே சொல்லிட்டார், எதுவுமே நிரந்தரமில்லை. இந்த உண்மையை ஏற்றுக்கிட்ட மனசுல பயம் இருக்காது. அந்த பயமில்லாத மனசுல சிவன் குடியிருப்பார். சிவன் புலித்தோல் அணிந்திருப்பார். புலி அகந்தையின் சின்னம், அகங்காரத்தின் சின்னம். அந்த புலித்தோலை தன் காலடியில் போட்டு அதன் மேலே அமர்ந்திருப்பவர் சிவன். அதன் அர்த்தமென்ன? அகந்தையை உன் காலடியில் போடு. நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு பெரிய காரணம் நான் தான், என்னதான், எனக்குத்தான். இந்த மூன்று வார்த்தை கரைந்துட்டா அந்த இடத்துல அமைதி பிறக்கும். அந்த அமைதியே சிவன். கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்திருப்பார். ருத்ரம் அழுகை, அட்சம் கண்ணீர். ருத்ராட்சம் என்ன சொல்லுது? உன் கண்ணீரையும் இறைவன் அறிந்திருக்கிறார். நீ யாருக்கும் சொல்லாம அழுதிருப்ப. உன் வலியை யாரும் புரிஞ்சுக்கலன்னாலும் சிவன் புரிஞ்சுக்கிறார். அதனால்தான் ருத்ராட்சம் சிவனுக்கு பிடிக்கும். சிவனுக்கு பெரிய பூஜை வேண்டாம், பெரிய அபிஷேகம் வேண்டாம். ஒரு வில்வ இலை, ஒரு சொட்டு நீர் போதும். ஆனா ஒன்று மட்டும் வேண்டும், மனம் தூய்மையாயிருக்கணும். பொறாமை இல்லாத மனசு, வெறுப்பில்லாத மனசு, போட்டியில்லாத மனசு. அந்த மனசுல சிவன் தானாகவே குடியிருப்பார். எளிமையின் உச்சம். பக்தனுக்காக ஓடி வந்த சிவன். சந்திரன் உயிர் போகும் தருவாயில சிவனை நினைச்சான். அந்த நொடியிலே சிவன் ஓடோடி வந்தார். கங்கா உலகத்தை அழிக்க பாய்ந்தபோது சிவன் தன் தலையில் தாங்கினார். ஏன்? கருணை. சிவன் தண்டிக்கிறவரில்லை, கைவிடுகிறவரில்லை, காப்பாற்றுகிறவர். சிவன் கேட்கிறது உன்னே ஒண்ணுதான், எளிமையாயிரு. நீ எளிமையாயிருந்தா உன் வாழ்க்கை கனமாயிருக்காது. உன் மனசு லேசாயிருந்தா அந்த மனசுல சிவன் இருப்பார். கண்ணீரை அறிந்த இறைவன். ஓம் நம சிவாயா. கருணையின் கடலே, கண்ணீரை துடைப்பவனே, சிவனே போற்றி. இந்த உலகத்தில எல்லாரும் சிரிக்கிற மாதிரி நடிச்சாலும் உள்ளுக்குள்ள ஒரு கண்ணீர் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அந்த கண்ணீரை யாரும் பார்க்கல, ஆனா சிவன் பார்க்கிறார். சந்திரன் அழகின் சின்னம், குளிர்ச்சியின் சின்னம். ஆனா அவனுக்கு ஒரு சாபம் வந்தது. உயிர் போகும் நிலை. யாரும் உதவ வரல. எங்க போனாலும் வேதனை மட்டும்தான். அந்த கடைசி தருணத்தில சந்திரன் ஒரே ஒரு பெயரை மனசார சொன்னான், சிவா. அந்த நொடியிலே சிவன் ஓடோடி வந்தார். தாமதமில்லை, கேள்வியில்லை. சந்திரனை தன் தலையில் சுமந்தார். அதன் அர்த்தமென்ன? உன் வேதனை என் தலையிலே. இன்னைக்கும் நீ உயிர் போகும் நிலையில நின்னா ஒருமுறை மனசுக்குள்ள சொல்லு, சிவா, அவர் வருவார். கங்கை உலகத்தை காக்கும் கருணை. கங்கை வானத்திலிருந்து பாய்ந்து வந்தா இந்த பூமி அழிந்திருக்கும். அந்த வேகத்தையும் அந்த கோபத்தையும் யார் தடுக்க முடியும்? சிவன் தன் தலையிலே கங்கையை வாங்கினார். முடியில் சிக்க வைத்து சின்ன சின்ன நதிகளாக இந்த உலகத்துக்கு வழங்கினார். இதுதான் சிவனின் கருணை. உன் வேகம் பிறரை காயப்படுத்தக் கூடாது. நம்ம கோபமும் அப்படித்தான். அதை சிவனிடம் கொடுத்துட்டா அவர் அமைதியாக மாற்றித் தருவார். பக்தனுக்காக ஓடி வந்த சிவன். சிவன் சிங்காசனத்தில் உட்கார்ந்து ஆசீர்வதிப்பவரில்லை. அழைக்கும் இடத்துக்கு ஓடி வரும் இறைவன். பக்தன் அழுதா சிவன் நின்று பார்ப்பதில்லை. அவர் அந்த கண்ணீரோடே கரைந்து விடுவார். உனக்கு யாரும் இல்லேன்னு நினைச்சா அது மிகப்பெரிய தவறு. சிவன் இருக்கார். என்னை தேடாதே, என்னை உணர். சிவன் கோவிலில் மட்டுமில்லை, உன் வீட்டில மட்டுமில்லை, உன் வேதனையில, உன் மௌனத்தில, உன் கண்ணீரில சிவன் இருக்கார். அதனால்தான் அவர் அவ்வளவு எளிமை, அவ்வளவு கருணை. இன்னைக்கு உன் மனசு ரொம்ப கனமாயிருந்தா ஒரு நிமிஷம் கண்களை மூடி மெதுவா சொல்லு, ஓம் நம சிவாயா. அந்த அமைதியே சிவன். உங்க மனத்தை சின்னதா கூட மாற்றி இருந்தா கமெண்ட்ல ஓம் நம சிவாயா என்று எழுதுங்க. இந்த தொடர் வேற யாரோட வாழ்க்கையையும் ஒளியூட்டலாம். பகிருங்கள். ஓம் நம சிவாயா.